ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். யாராவன் ஃபீல்டுக்கு புதுசாக இருக்கான், புது மூஞ்சியாக இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. ஏன்னா வந்துட்டு நானும் உங்களை மாதிரியான ஒரு வியூவர்ஸ் தான். ஸோ நம்மளும் எத்தனை நாள் தான் வந்துட்டு வேற ஒருத்தவங்க வீடியோவே பார்த்துட்டு இருக்குது. அதனால தான் நானும் ஒரு சேனல் ஆரம்பித்து இந்த யூடியூப் அப்படிங்கிற பள்ளத்தாக்குள்ளே குதிச்சிட்டேன். ஸோ வியூவர்ஸான நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ இதுதான் என்னோட முதல் சேனல்னு கேட்டிங்கன்னா
நான் அஞ்சு சேனல் வச்சிருந்தேன்.
அது எப்படியோங்க, நீங்கள் தான் அந்த சேனலுக்கு ஆதரவு கொடுக்கணும். ஸோ இன்றைக்கி நம்மளோட சேனலில்
சரித்தே நல்ல சவணம்.
சரி ஓகேங்க, கரண்ட்டுக்காரங்களுக்கே வந்துட்டு பொறுக்கல. ஸோ இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிற ரிவ்யூ வந்துட்டு demonte colony two. நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்ட் ஒன்றுன்னு எந்த ஒரு படமும் எடுக்க மாட்டாங்க. அதாவது ஒரு சில படம் எடுத்திருந்தாலுமே நார்மலாக பொதுவாக எடுத்திருப்பாங்க. அந்த படம் திடீர்னு வந்துட்டு ஃபேன்ஸ் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு அடைஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், நம்மளோட டேரக்டர்ஸ்க்குலாம் என்ன ஆகும்னு தெரியல, ஐயோ நல்ல ரீச்டா அப்படின்ட்டு இதுக்கான பார்ட் டூவை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸ்டார்ட் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணால் நம்மளோட ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஐயோ இந்த படமா சரியான படமாச்சே, பார்ட் ஒன்னே அப்படி இருந்துச்சே, பார்ட் டூ வேற இது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட தியேட்டருக்கு போய் பார்த்தா அங்கே பாயை விரிச்சு படுத்து போட்டு தூங்குற மாதிரி படி கேவலமாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லப்போனால் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னா, பார்ட் ஒன்னுடா பார்ட் ஒன்று, பார்ட் டூவை பாருடா அப்படின்னு சொல்கிற மாதிரி படு பயங்கரமான ஒரு ஸ்டோரியோட, செம்மையான ஒரு ஸ்க்ரீன் பிளேயோட, பயங்கரமான பேக்ரவுண்ட் மியூசிக்கோட இந்த படத்தை கொண்டு போயிருப்பாரு டைரக்டர் அஜய் ஞானமுத்து.
மாட்டிருக்காங்க. பார்த்திபன் லைன்ல வாங்க. என்ன சத்தம் அங்க?
இந்த படத்தோட ஹீரோவா அருள்நிதியும் இம்பார்ட்டண்டான ரோலை ப்ளே பண்ணுற மாதிரி நம்மளோட பிரியா பவானி சங்கரும் நடிச்சிருப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து அருண் பாண்டி, அதுக்கப்புறம் பிக் பாஸோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா அவங்களும் நடிச்சிருப்பாங்க. இதில் இவங்க எல்லாருமே அவங்களோட கேரக்டருக்கு ஏற்ற ரோலை கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. அது ரொம்பவுமே படத்துக்கு ஒரு பக்கபலமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எஸ்பெஷலி இதில் பிரியா பவானி சங்கர் அவங்களோட நடிப்பு இருக்குல்ல, வேற லெவலில் கொண்டு போயிருப்பாங்க. படத்தில் பேயை பார்த்து பயமாக இருக்குதோ இல்லையோ, ஆனால் இவங்க கொடுக்குற ரியாக்ஷன் இருக்குதே, அப்போ அந்த ரியாக்ஷனுக்கே ஆடியன்ஸ் எல்லாமே பயந்து மிரண்டு போனாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இவங்களோட நடிப்பு தத்ரூபமாக இருக்குன்னு தான் சொல்லணும். படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, பிரியாணி பவானி சங்கர் அவங்களோட ஹஸ்பண்ட் வந்துட்டு தூக்கு மாட்டி இறந்து போறாங்க. எதுக்காக தூக்கு மாட்டி இறந்து போறாங்க அப்படின்னு தோண்டி தொலைவாயில அருள்நிதி கேரக்டர் உள்ள வராங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டிமாண்டி காலனிங்கிற வீட்டுக்குள்ள எப்படி போறாங்க, அந்த demonte colony வீட்டை விட்டு வெளியே வந்தாங்களா வரலையா அப்படிங்கிறதா இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. இந்த படம் பேய் படம் அப்படிங்கிறதுனால பயங்கரமாக பேய் வரும் அப்படின்னு நினச்சி நீங்கள் போனீங்கன்னா அதான் கிடையாது. ஆனால் பேய்லாம் வரும், அந்தளவுக்கு வந்துட்டு பயமாக இருக்காது. ஆனால் அதையும் தாண்டி இந்த படம் எந்த அளவுக்கு வந்துட்டு உயர்ந்து நிற்கிதுன்னா, இந்த படத்தில் வர்ற கேரக்டர்ஸ் எல்லாமே ரியாக்ஷன் கொடுத்தே நம்மளை பயமுறுத்திருப்பாங்க. இதை விட பயங்கரமாக மியூசிக்கை வச்சு ஆடியன்ஸை ரொம்பவுமே கதற விட்டுருப்பாரு மியூசிக் டைரக்டர் சாம் சிஎஸ்.
நம்மள பழி தீர்க்க விடாது.
படத்தில் லேக் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக கிடையாது. அந்தளவுக்கு வந்துட்டு கதையை விறுவிறுப்பாக கொண்டு போயிருப்பார் டைரக்டர் விஜய் ஞானமுத்து. படத்தில் பாட்டு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு ஒன்று இருக்காது. ஆனால் இருக்காது ஒரு குறையாகவும் இருக்காது. இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா பார்ட் ஒன்லேருந்து பார்ட் டூக்கு கதையை கொண்டு போன விதம் அப்படியே செம்மையாக கொண்டு போயிருப்பாங்க. இப்போ நம்ம பார்ட் டூ படம் பார்க்க போகிறோம்னு வைங்களே, ஐயோ நமக்கு பார்ட் ஒன்று வேற நம்ம பார்க்கவே இல்லையே, பார்ட் ஒன்னோட கதை வேற நமக்கு மறந்துருச்சே அப்படிங்கிற ஒரு ஃபீல் நமக்கு இருக்கும். ஆனால் அந்த ஃபீலே வராத அளவுக்கு இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காரு நம்மளோட டேரக்டர். இதெல்லாம் விட முக்கியமான விஷயம் என்னன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல காட்டுற ஒவ்வொரு சீனையுமே செகண்ட் ஹாஃப்ல செம்மையாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆக மொத்தம் இந்த படத்தில் எந்த ஒரு சீனுமே நாங்கள் வேஸ்ட்டாக எடுக்கல அப்படிங்கிறத விசுவல்ஸ் மூலியமாக காமிச்சிருப்பாரு நம்மளோட டேரக்டர். ஆக மொத்த படம் ஹாலிவுட் ரேஞ்சில் எடுத்து வச்சிருக்காங்க. என்னோட கெஸ்ட்டாக சொல்கிறேன், பார்ட் டூ அப்படிங்கிற இந்த படம் இந்த demonte colony அப்படிங்கிற சாப்டரில் ஜஸ்ட் கால்வாசி மட்டும்தான். ஏன்னா பார்ட் த்ரீ தான் ரொம்ப பயங்கரமாக இருக்க போகுது. அதுக்கான லீடை லாஸ்ட் த்ரீ மினிட்ஸில் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் என்னோட பர்சனல் ஒப்பீனியனாக எனக்கு இந்த படம் வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு ஃபீலை கொடுத்துச்சு. உங்களுக்கு எப்படி கொடுத்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸை சொல்லிட்டு போயிருங்க. தயவு செஞ்சு இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்க.